திதி அப்படிங்கிறத பற்றி நேற்றைய பதிவில் பார்த்தோம். இன்றைக்கி அந்த திதியோடு சேர்ந்து வரக்கூடிய கரணம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு திதியின் முற்காலம் பிற்காலம் ஆகியதான் கரணம்னு சொல்லப்படுது. கரணம்னா திதியோட அரை பங்கு அப்படின்னு அர்த்தம். திதியை ரெண்டாக பிரித்து முற்பகுதிக்கு ஒரு கரணம் பிற்பகுதிக்கு ஒரு கரணம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. முப்பது திதிகளுக்கும் மொத்தமாக அறுபது கரணங்கள் இருக்குது. ஏழு கரணங்கள் சுழல் முறையிலும் நான்கு கரணங்கள் சிறப்பான முறையிலும் மொத்தம் ப பதினோரு கரணங்கள் பெயர்களை ஏற்படுத்தி இவற்றை வைத்து ஒரு ஒழுங்குமுறையில் மொத்தமுள்ள அறுபது கரணங்களுக்கும் பெயர் கொடுத்துள்ளார்கள். பதினோரு கரணங்கள் தான் மொத்தம். அது என்னென்ன அப்படின்னா, முதலாக வரக்கூடியது பவம், ரெண்டாவதாக வரக்கூடியது பாலவம், மூணாவதாக வரக்கூடியது கௌலவம், நாலு தைதுளை, ஐந்து கரசை, ஆறு வனசை, ஏழு பத்திரை, எட்டு சகுனி, ஒம்பது சதுஷ்பாதம், பத்து நாகவம், பதினொன்று கிம்ஸ்து கிமிஸ்துக்கினம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. இந்த பதினோரு அந்த கரணத்தை அந்த திதிகளுக்கு முற்பகுதி பிற்பகுதின்னு பிரித்து வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம அடுத்த எபிசோடில் நட்சத்திரம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த கரணம் தப்பியல் மரணம் அப்படிங்கிறது ஒரு பழமொழி ஜோதிடத்தில் இருக்குது. கரணம்னா இந்த கரணத்தில் சரியாக செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு எந்த செயலும் சரிப்படாது அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம். அடுத்த எபிசோடில் நட்சத்திரம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.